அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வார்த்தையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த மாதம் நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்க போகுது? இந்த மாதம் முழுவதுமாய் கடந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை தந்தார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஞாபகம் இருக்கா நிறைய பேருக்கு?
ஆமென்.
ஆம். ஆண்டவர் அதிசயங்களை இந்த மாதத்தில் காண பண்ணினாரா?
காணப்படுகிறது.
காண பண்ணினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் நமக்கு கடந்த மாதத்தில் நிச்சயமாகவே அதிசயங்களை காண பண்ணினார். நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாது இருப்பதுமே அவருடைய பெரிய கிருபை. இந்த நாளிலே நாம் ஜீவனோடு தேவ சமூகத்திலே ஆராதனை செய்யும்படியாய் தேவன் நமக்கு பாராட்டியிருக்கிற இந்த கிருபையே மிகப்பெரிய கிருபை. தேவன் நிச்சயமாகவே நம்ம வாழ்க்கையில் அதிசயங்களை செய்தார். ஆமேன். அல்லேலூயா. இந்த மாதத்தில் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் பார்க்கலாம். ஏசாயாவின் புத்தகம் 60வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை.
ஆ
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
ஆமேன். கண்களை மூடி நாம் செபிக்கலாம். வார்த்தையாகிய தேவனே எங்கள் மத்தியிலே வெளிப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தை கனப்படுத்தி அருளும். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு தருகிற அற்புதமான ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. இந்த மாதத்தில் நீங்கள் கடந்த நாட்களிலிருந்து பாடுபட்டு கொண்டிருக்கிற அந்த துக்கங்கள் எல்லாம் முடிவடைகிற ஒரு மாதமாக இந்த மாதம் மாறப்போகிறது.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. இந்த வசனம் இப்படியாக ஆரம்பிக்குது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை.
அல்லேலூயா. இல்லை.
சூரியன் என்பது ஒரு வெளிச்சத்தை குறிக்குது. சூரியன் என்ன பண்ணுது? நம்மளுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது.
வெளிச்சம்.
அது இல்லாமல் இன்னும் ஆழமாக பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் மூலமாக பல விதமான சத்துக்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. சத்துவங்கள், வைட்டமின் டி போன்ற காரியங்கள் உருவாக்கப்படுவதற்கு சூரிய ஒளி ரொம்ப உதவியாக இருக்கிறது. எலக்ட்ரிசிட்டி, கரண்ட்டு, சோலார்லேருந்து இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க? கரண்ட் எடுக்கிறாங்க. அப்படி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நன்மைகளை தரக்கூடிய, இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு காரியமாக சூரியன் இருக்கிறது. அப்போது இந்த சூரியன், இந்த வெளிச்சம் என்பது நம்ம வாழ்க்கையில் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்திருக்கலாம். நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, கொஞ்ச நாள் நம்ம நல்லா ஆசீர்வாதமாக இருந்திருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் இல்லாதவங்களாக மாறி இருப்போம். கொஞ்ச நாள் எந்த வியாதியும் இல்லாமல் பலவீனமும் இல்லாமல் இருந்திருப்போம். திடீர்னு பார்த்தா வியாதியும் வந்திருக்கும், பலவீனமும் வந்திருப்போம், கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல தேவைகள்லாம் சந்திக்கப்பட்டு ஒரு குறைவும் இல்லாமல் இருப்போம். திடீர்னு ஒரு சூழலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவுபட்டு அன்றாட தேவையே சந்திக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருப்போம். அதான் அந்த சூரியன் வெளிச்ச உதிச்சிட்டு திருப்பி மறைவது. ஆனால் ஆண்டவர் இந்த மாதத்தில் என்ன சொல்கிறாரு? உன் சூரியன் இனி என்னது இல்லை, அஸ்தமிப்பது இல்லை.
அஸ்தமிப்பதும் இல்லை, இல்லை,
அப்போ தேவன் இப்போ உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார், இப்போ ஒரு நன்மையை கொடுத்திருக்கிறார், இப்போ ஒரு வாசலை திறந்திருக்கிறார், இப்போ ஒரு காரியத்தை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். இது இனி அஸ்தமிக்கவே அஸ்தமிக்காது. அல்லேலூயா. அடுத்து உன் சந்திரன் மறைவதும் இல்லை.
மறைவதும் இல்லை.
சந்திரன் என்பது குளுமையை குறிக்கிறது, குளிர்ச்சியான ஒரு காரியத்தை குறிக்கிறது. மன வேதனையோடும் மன உளைச்சலோடும் அப்படியே வெப்பமாகி என்ன சொல்றது, மனசு அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த சூழல்கள் எல்லாம் மாறி நம்ம வாழ்க்கையில் ஒரு சந்திரன், ஒரு குளுமை, ஒரு தெய்வீகமான சமாதானம், ஒரு தெய்வீகமான மன மகிழ்ச்சி. பாருங்க, இரவு நேரத்தில் நல்லா அந்த பௌர்ணமி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரீயாக மொட்டை மாடியில் அப்படியே வானத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்திரன் தெரியும். இப்போல்லாம் அதுக்கு நேரமே இருக்காது நம்மளுக்கு. நமக்கு தலையை குனிஞ்சு ஃபோனை பார்க்குறதுக்கே என்ன பத்தலை, நேரம் பத்தலை. அப்போல்லாம் எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் சின்ன ஜாக்கின் மாதிரி இருக்கும்போது கைத்து கட்டில் இருக்கும். வீட்டு வாசலில் அந்த கைத்து கட்டில் போட்டிருப்பாங்க. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ ஸ்கூல்லாம் முடிஞ்சிட்டு சாயங்காலம் ஒரு 6 மணி 7 மணி அந்த நேரத்தில் டியூஷன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு டீலாம் குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அந்த கைத்து கட்டில் தலகாணி வச்சு அப்படியே அண்ணாந்து படுக்கும்போது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த வானம் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த சூரிய அந்த பௌர்ணமி நேரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான வெளிச்சத்தோடு நிலா என்ன பண்ணிகிட்டு இருக்கோம். நான் போன வாரம் கூட திடீர்னு ஜாக்கின் வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது அங்கே இதை பார்த்துட்டு சந்திரனை பார்த்துட்டு நிலாவை பார்த்துட்டு, ஏப்பா ஒரு பாட்டி வடை சுடுதாமே அங்கே, உண்மையாப்பா அப்படிங்கிறான். நான் கேட்டேன், அதெல்லாம் அப்போலாம் இதெல்லாம் அப்போலாம் அந்த பாட்டிலாம் செத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நாங்கள் படிக்கும் போது எனக்கு அதான் சொல்லி கொடுத்தாங்க, பாட்டி எவ்வளோ நாள் உயிரோடு இருக்க போகுது, அதனால் அந்த பாட்டிலாம் அங்கே இல்லை அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி நம்ம ஒரு மைண்ட் செட்டோடு அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மன மகிழ்ச்சி உண்டாகும் அந்த நேரத்தில். அந்த நேரத்தில் மன வேதனைகள், மன உளைச்சல்கள் எது இருந்தாலும் அதெல்லாம் மாறி ஒரு மனசில் ஒரு ரிலாக்ஸேஷன் உண்டாகும். அதனால தான் ஆண்டவர் அந்த இடத்துல அந்த சந்திரனை பயன்படுத்துகிறார். உன் சந்திரன் இனி என்ன பண்ணாது, மறையாது. அப்போ உங்கள் இருதயத்தில் ஒரு மன மகிழ்ச்சியை அப்படியே உண்டான மாதிரி இருக்கும், ஒரு சந்தோஷம் உண்டான மாதிரி இருக்கும், ஒரு சமாதானம் அப்படியே லைட்டாக உண்டான மாதிரி இருக்கும், உண்டாயிருக்குது பார்த்தீங்களா? அது இனி மறையாது. அல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் அடுத்து சொல்றாரு, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். சாதாரணமான வெளிச்சம் அல்ல, நித்திய வெளிச்சம், எவர்லாஸ்டிங் லைட். அப்படின்னா எப்போதுமே அந்த வெளிச்சம் நம்ம கூடவே இருக்கும். கர்த்தர் நமக்கு எப்படி இருக்கிறாரு? எப்போதுமே ஒரு வெளிச்சமாக இருக்கிறார். அப்ப வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருளுக்கு வேலை இல்லை.
வேலை
வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருள் இருக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. இந்த இடம் ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்குது, இந்த இடத்துல இருட்டை நம்ம பார்க்க முடியுமா? முடியாது. காரணம் வெளிச்சம் இருக்குது. அப்போது கிறிஸ்துவாகி அந்த வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிற வேலையில், நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது இருள் ஒரு காலமும் வரவே வராது. அந்த இருளுக்குள்ளே தான் எல்லா பலவீனங்கள் இருக்குது, வியாதிகள் இருக்குது, மரணம் இருக்குது, தோல்விகள் இருக்குது, எல்லா பிரச்சனைகளும் அந்த இருளுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் கிறிஸ்துவாகி அந்த நித்திய வெளிச்சம் இந்த மாதம் முழுவதுமாய் நம்ம கூட இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் எந்த இருளும் உங்கள் எல்லைக்குள்ளே வரவே முடியாது. அல்லேலூயா. இதுக்கு எல்லாத்துக்கும் இதெல்லாம் நடந்துச்சுன்னா என்ன பிரதர் நடக்கும்? சூரியன் அஸ்தமிக்கல, சந்திரன் மறையல, கர்த்தரே நித்திய வெளிச்சமாக வேற இருக்கிறாரு. அப்போ என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக துக்க நாட்கள் முடிஞ்சிடும். அவ்வளோதான். நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய எல்லா துக்க நாட்களும் முடிஞ்சு போயிடும். அல்லேலூயா. எல்லா தடைகளும் நீங்கிரும், எல்லா பிரச்சனைகளும் நீங்கிரும், எல்லா பலவீனங்களும் நீங்கிரும், எல்லா வியாதிகளும் நீங்கிரும். காரணம், சொன்னவர் கர்த்தர், அவர் சொன்னதை செய்து முடிப்பார். அல்லேலூயா. அவர் மனம் மாறுவதற்கு மனுஷன் அல்ல, அவர் பொய் சொல்லுவதற்கு மனுபுத்திரனும் அல்ல. இன்னைக்கு சொல்லிட்டு ஐயோ நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் சொல்லுகிற ஆண்டவர் அல்ல. அவர் சொன்னால் சொன்னதுதான். அதான் சொல்றேன், தேவனுடைய வார்த்தையின் மீது நம்ம அப்படியே ஐக்கியமாயிரணும். கண்மூடித்தனமாக வார்த்தையை நம்பிடணும். பாருங்க, நேற்றுலாம் அப்படிதான் நம்ம புதிய வாசல்களை ஆண்டவர் அதிசயங்களை காண பண்ணுவேன்னு போன மாதம் வாக்குத்தத்தத்தை நமக்கு தந்தார். இந்த மாதத்தை பல அதிசயங்கள் ஆண்டவர் எனக்கு செய்தார், பல நன்மைகளை செய்தார். நேற்றைய தினத்திலேயே ஒரு அதிசயம், திடீர்னு ஒரு அதிசயம். திடீர்னு என் பிஸ்னஸ்க்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு. ஒரு 50,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட், புது இன்வெஸ்ட்மெண்ட்டு எதிர்பார்க்கல, திடீர்னு வந்தது. அவர் ஒரு கோல்டு, ஒரு சகோதரர், அவர் ஒரு கோல்டை வந்து அடமானம் வச்சுருக்கிறாரு. அவர் என்ன பண்ணார், அந்த நகையை திருப்புறதுக்கு என்கிட்ட பைசா இல்லை. பட் அந்த நகையை திருப்புனா திருப்பி 1 லட்சத்துக்கு வைக்கலாம். ஏன்னா அங்கே இருக்கிறது 50,000க்கு தான் இருக்குது. அது திருப்புனா 1 லட்சத்துக்கு வைக்கலாம். அது வச்சோம்னா நான் உங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணேன், நானே அந்த ஃபண்டை ரெடி பண்ணிவிட்டு போயிட்டு என்ன பண்ணியாச்சு, முந்தா நேற்று நைட்டே கிளம்பி நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணிவிட்டு, ரொம்ப சிரமந்தான். பஸ்ஸிலலாம் ட்ராவல் பண்ணிவிட்டு, அந்த அரியலூர்லேருந்து அடிக்கடி பஸ் இல்லாததுனால மிட் நைட்லேயே திருச்சியில் போயிட்டு மதுரை போயிட்டு எங்கே போகணும், 7000 பண்ணை விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர், அங்கே போகணும். அங்கே போயிட்டு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, கொசு கடி வேறு, பயங்கர கஷ்டம், பயங்கர நெருக்கம். அப்போ கூட யோசிப்பேன் இருதயத்தில், இவ்வளோ சிரமப்பட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி. இல்லை, நமக்கு ஒரு நன்மை உண்டாகுது அப்படின்னா கட்டாயம் நம்ம என்ன பண்ணணும், போய் தான் ஆகணும். இப்படி போனோம். போன உடனே எல்லா ப்ராசஸும் கம்ப்ளீட் ஆனிச்சு, கரெக்டாக முடிஞ்சிச்சு ஒர்க்கு. முடிஞ்ச உடனே எனக்கு ட்ரெயின் கிடச்சிச்சு. 3:15க்கே வந்துட்டு திங்கக்கிழமை தான் அதை திருப்பி ஃபண்ட் ஆக முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். திங்கக்கிழமை எனக்கு நாளைக்கு சேலம் போக வேண்டிய ஒரு வேலை இருக்குது, ஒரு ஆஃபீஸ் விஷயமா மெர்சிக்கு. எப்படி ஒரு நாள் டிலே ஆயிருமே, ஒரு நாள் பிஸ்னஸில் இருக்கிற ஃபண்டு வேறு வெளியே எடுத்துருக்குறோம், திரும்பி அதை போட்டாகணும், பல குழப்பங்கள் இருந்துச்சு. பாருங்கள், கரெக்டாக எல்லா நாளுமே ஒரே ட்ரெயின் இருக்கும். அந்த வீக்லி எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு வண்டி இருக்கும், அது வந்து வாரத்தில் ஒரு நாள் தான்.
அது வாரத்தில் ஒரு நாள் தான் அந்த ட்ரெயின் வரும். கரெக்டாக நான் ஒர்க்கு முடிச்சுட்டு என்னுடைய ஒர்க்கெலாம் முடியும் போது கரெக்டாக அந்த ட்ரெயின் 11:30 மணிக்கு, என் ஒர்க்கு 11 மணிக்கு முடியுது, 11:30 மணிக்கு அந்த ட்ரெயின் இருக்குதுன்னு என் ஃபோனில் பார்த்தேன். அல்லேலூயா. இப்போ கரெக்டாக அந்த 11:30 மணிக்கு ஓப்பன் டிக்கெட் எடுத்து அதில் வந்துட்டேன். 3:15க்கெலாம் இங்கே திருச்சி வந்துட்டேன். வந்தோடனே கேட்டேன் ஃபினான்ஸுக்கு ஃபோன் பண்ணி 5 மணி வரைக்கும் ஃபினான்ஸ் இருக்கும், வந்தால் வைக்கலாமான்னு கேட்டால் தயவு செய்து வாங்க அப்படிங்கிறான். ஏன்னா அவங்களுக்கு ஏதோ அன்றைக்கி டார்கெட்டு போல், இந்த 2 நாளுக்குள்ளே, இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே இந்த 2 நாளில் ஏதோ டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி பல சிக்கல் இருக்கிறாங்க. ஐயோ கோல்டு வைக்கணுமா, நீ 5 மணி இல்லை 6 மணி ஆனாலும் உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் தயவு செஞ்சு வாங்கன்னு சொல்லி welcome பண்ணாங்க. அப்புறம் நேராக ஃபைனான்ஸுக்கு போயிட்டு சாப்பிட்லாம் ஒன்றும் இல்லை, ஏன்னா கொஞ்சம் டைமிங்லாம் கரெக்டாக இருந்துச்சு, அந்தந்த டைமிங்கில் கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 5 மணிக்கு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு திரும்பி ஃபண்டு அக்கௌண்ட்டுக்கு வந்த பிறகு தான் போய் ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு வந்தோம். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அது ஒரு நன்மை. இப்போ என்னால் அவங்களுக்கு ஒரு நன்மை, அவங்களால எனக்கு ஒரு நன்மை. புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பிஸ்னஸ்க்குள்ளே என்ன பண்ணுது வருது. இப்போது இதான் அதிசயம், நம்ம எதிர்பார்க்காத நேரத்திலிருந்து ஒரு அதிசயம். வேறு கடந்த நாட்களில் சோனியா சிஸ்டருக்கு ஜாபு கிடைக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சார் கோயம்புத்தூரில். போன வாரம் கூட சாட்சி சொன்னாங்க. இந்த நேரத்தில் கிடைக்குன்னு எதிர்பார்க்கல. நாங்கள் ஒரு பிளானில் இருந்தோம், சரி வெளிநாட்டு போனோம், வெளிநாட்டு போயிட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான காரியங்களை பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு வாசல் ஆண்டவர் திறந்து கொடுத்தாரு. திடீர்னு வாங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் திடீர்னு போயிட்டாங்க. திடீர்னு பிரதரும் போயிட்டாங்க. போயிட்டு அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு டவுட்டு தான், ஏன்னா நிறைய இன்டர்வியூக்கு கூட்டிகிட்டு போன அனுபவம் எனக்கு இருக்கிறதுனால எனக்கு தெரியும். ஆனால் அங்கேயும் ஆண்டவர் காண்போர் கண்களை தயவு கிடைக்க பண்ணி ஒரு ஜாபை கிடைக்கிறதுக்கு சகோதரிக்கு தேவன் உதவி செய்தார். இப்போ அடுத்து பிரதருக்கும் அங்கே ஒரு வேலை கிடைச்சிரும். அல்லேலூயா. ஆமாம், இப்படியே இங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஜாப் கிடைச்ச எல்லாம் வெளியூர் போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் வெறும் சேர் மத்தியில் தான் பிரசங்கம் பண்ணணும். இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு தான் ஆண்டவர் ஆன்லைன் என்ன பண்ணிட்டாரு, கொடுத்துட்டார். இந்த ஆன்லைன் ஊழியத்தையே முத முதல்ல சோனியா சிஸ்டருக்காக தான் ஆரம்பித்தோம். அவங்க வெளிநாடு போனாங்க, வார வாரம் செய்தி கேட்கணும், என்ன பிரதர் பண்ணுறது அப்படின்னு சொல்லும் போது சும்மா ஒரு சிம்பிளாக ஆரம்பித்து பார்த்தோம். ஆனால் இப்போ பார்த்தா இங்கே இருக்கிற ஆராதனையை விட ஆன்லைனில் தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. அல்லேலூயா. நிறைய பேர் வியூஸ் பார்த்தீங்கன்னா 50 பேர், 60 பேர், 45 பேர், குறைஞ்சது 35 பேர் தாண்டிடுவாங்க. ஆமாம், ஒவ்வொரு வாரமும் நம்ம போடுகிற வார்த்தை என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அதான் மெர்சியோடைய அப்பாலாம் ரெகுலராக கேட்குறாரு வார்த்தையை. அவங்க சர்ச்சுக்கு போனாலும் நம்ம இங்கே பிரசங்கிக்கிற வார்த்தையை கேட்குறாங்க. பாருங்க, அதுக்கு பிறகு ஸ்டாண்டெல்லாம் வேணும், சேரெல்லாம் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி பிரதர் திடீர்னு வந்தார், வீச்சர் வால் எடுக்கிற மாதிரி எடுத்து, பிரதர் இந்தாங்க, இது நான் எனக்காக வாங்கி வச்சது, இந்தாங்க இது யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இப்போ அழகாக ஸ்டாண்ட் வச்சு பிரசங்கம் பண்ணுறோம். இதெல்லாம் ஒரு அதிசயம். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா இதெல்லாம் அதிசயம். நான் எதிர்பார்த்தேன், நான் பிரதர் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ணி கொடுங்கன்னு நான் கேட்டேன்னா இல்லை, அவருக்குள்ள ஒரு இருதயத்தில் ஒரு வாஞ்ச ஆண்டவர் கொண்டு வந்து செய்கிறார். இப்போது இது மாதிரி வார்த்தை நம்பிட்டீங்கன்னா அற்புதம் கட்டாயம் நடந்தே தீரும். இப்போ போன மாதத்தில் அந்த வார்த்தையை தந்தார். இந்த மாதத்தில் என்ன வார்த்தையை தராரு? உங்கள் துக்க நாட்கள் எல்லாம் முடிஞ்சிரும். அவ்வளோதான். இன்னைக்கு பிரசங்கமே அவ்வளோதான். ஆண்டவர் உங்ககிட்ட சொல்ல சொன்னது என்னன்னா, உங்கள் துக்க நாட்கள் எல்லாம் இந்த மாதத்தில் முடிஞ்சிடும். என் பிள்ளைங்க கிட்ட போய் சொல்லு, அவங்களுடைய துக்க நாட்கள் எல்லாம் இந்த மாதத்தில் முடிஞ்சிடும். அவங்க சூரியன் இனி அஸ்தமிக்காது, அவங்களுடைய சந்திரன் இனி மறையாது. நானே அவர்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பேன். நித்திய வெளிச்சம். இனி அந்த வெளிச்சத்துக்கு முடிவில்லை. ஏதோ கொஞ்ச நாள் நம்ம பிளெஸ்ஸிங்காக இருப்போமா பிரதர், கொஞ்ச நாள் பலவீனம் இல்லாமல் இருப்போமா பிரதர், அப்படிலாம் இல்லை. இனி நிரந்தரமான ஆசீர்வாதம். அல்லேலூயா. நம்மளுக்கெல்லாம் சாவே கிடையாது. நம்ம வாழ்ந்து கொண்டே இருப்போம் இந்த பூமியில். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை என்னைக்கு இந்த பூமிக்கு வருதோ அன்னைக்கு தான் இந்த பூமியிலிருந்து நம்ம என்ன பண்ண விடுவோம், எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதுதான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கெல்லாம் அடக்க ஆராதனையே கிடையாது. அல்லேலூயா. நம்ம சபையில் இருக்கிற யாருக்கும் அடக்க ஆராதனை கிடையாது. நானும் பல வருஷமாக சபை நடத்திட்டு தான் இருக்கிறேன். உண்மையாக சொல்கிறேன். பல வயசானவங்களும் எங்கள் சபைக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. பல சபைகள்லேயும் நான் இருந்திருக்கிறேன். ஒரு அடக்க ஆராதனைக்கு நான் போனதே இல்லை. அல்லேலூயா. ஆமாம், அடக்க ஆராதனைக்கே நான் போனதே இல்லை. குறிப்பாக நம்ம சபையில் அடக்க ஆராதனையே இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஜெபம். ஏன்னா தேவன் அதற்காக தான், நம்ம ஜீவனோடு வாழணுங்கிறதுக்காக தான் அவர் என்ன பண்ணார், ஜீவனையே கொடுத்தார். சரி, ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம முடிக்க போகிறோம். வாசிக்கலாம். எஸ்ராவின் புத்தகம் 9வது அதிகாரம் 21, 22. நம்ம துக்க நாட்கள் முடிந்து போக போகுது. ஆண்டவர் அந்த செய்ய போகிறார். நம்ம என்ன செய்யணும் அதுக்கடுத்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு நம்ம செய்திகளை முடிக்க போகிறோம். 9வது அதிகாரம் 21, 22. எஸ்தரின் புத்தகம் 9வது அதிகாரம் 21, 22. ஸ்தோத்திரம். Praise God. Rababa Shantana Lakra Mahantuna Kababa Ala Anduro Ble Breke Tere.
22.
21, 22. Esther 9 21, 22.
வருஷந்தோறும் ஆதார் மாதத்தின் 14ஆம் 15ஆம் தேதிகளை யூதர் தங்கள் பகைஞருக்கு நீங்கலாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும்,
வருஷந்தோறும் ம் ஆ ஆ ம் அதை கரெக்டாக வாசிங்க அந்த வார்த்தையை. யூதர்கள் ம்
யூதர் தங்கள் பகைஞருக்கு நீங்கலாகி
அப்படி வார்த்தையை மாற்றி போட்டுட்டீங்கன்னா வேற மாதிரி போயிடும். யூதர்கள் தங்கள் பகைஞருக்கு நீங்களாகி
இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும்,
இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும், அவர்கள்
அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும்,
சஞ்சலம் சந்தோஷமாகவும், அவர்களுடைய துக்கம் மகிழ்ச்சியாகவும்
அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாகவும் ஆசரித்து,
மாறின மாதமாகவும் ஆசரித்தது. அப்புறம் ம் ம் ஆ ம் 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 ஆமாம், நம்ம செய்ய வேண்டியது இதுதான்.
அந்நாட்களில் விருந்துண்டு சந்தோஷம் கொண்டாடவும், ஒருவருக்கொருவர் பரிசைகளை அனுப்பவும், எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யவும் வேண்டும் என்று திட்டம் பண்ணினான்.
பாருங்க, யூதர்கள் இது ஒரு நாளாக, இது ஒரு காலமாகவே ஆசரிச்சாங்க. குறிப்பிட்ட மாதம், ஆதார் மாதம். இப்போ எப்படி நம்ம ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் சொல்கிறோமோ அது மாதிரி இஸ்ரவேலர்களுக்கு ஒரு சில மாதங்கள் உண்டு. அந்த மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட மாதம் ஆதார் மாதத்தில் 2 நாள், 14ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் அவங்க எப்படி ஆசரிக்கிறாங்க, அந்த நாளை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, தங்கள் பகைஞருக்கு நீங்களாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்கள். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைஞர்களுக்கு நீங்களாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாக இந்த மாதங்கள் இனி வருகிற மாதங்கள் முழுவதும் இருக்க போகுது. அல்லேலூயா. இந்த வருஷத்துல 5 மாசத்தை கடந்தாச்சு, இப்போதான் தொடங்கின மாதிரி இருக்குது. ஆனால் 6வது மாதத்தில் நம்ம கால் எடுத்து வைத்து விட்டோம். இனி வருகிற இந்த 6 மாதங்களும் கிட்டத்தட்ட 7 மாதம், இந்த மாதத்துக்கு சேர்த்தனோம்னா 7 மாதம் இந்த வருஷத்தில். இந்த 7 மாதங்களும் நமக்கு எப்படி பிரதர் இருக்க போகுது? நம்மளுடைய பகைஞர்களுக்கு நீங்களாக்கப்பட்டு இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாக இருக்க போகிறது. அல்லேலூயா. நம்மளுடைய சந்தோஷம், துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறின நாட்களாக இருக்க போகிறது. நம்ம என்ன சார் பண்ணோம்? வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிடுங்க. என்ன பண்ணுங்க?
நல்லா
நல்லா விருப்பப்பட்டதை சாப்பிடுங்க, விருந்துண்டு கொண்டாடி எளியவர்களுக்கு ஏதாவது என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க.
சாப்பிடு கொடுக்கணும்.
அவ்வளோதான். இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துக்கங்களும் நீங்கிரும். இப்படியெல்லாமா பிரதர் இருக்குது பைபிளில்? அப்படி தான் இருக்குது பைபிளில். நீ நல்லா சந்தோஷமாக இருந்து, நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்து உன்னால் முடிஞ்ச உதவிகளை எளியவர்களுக்கு செய். நான் யோசித்தேன், இன்றைக்கி என்ன செய்யலாம்? நான் இந்த வசனத்தை முதல்ல உங்களுக்கு பிரசங்கிக்கிற நான் கீழ்ப்படியணும்ல. இப்போ நான் யோசித்தேன், சரி இப்போ தான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குது, இனிமேல் தான் எல்லாம் பிஸ்னஸ்லாம் பண்ண போகிறோம், இருந்தாலும் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அப்புறம் யோசித்தேன், சரி வந்திருக்கிற எல்லாருக்கும் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், 1 லிட்டர் கடலெண்ணையோ இல்லை 1 லிட்டர் பாம் ஆயிலோ வாங்கி கொடுக்க போகிறேன். அல்லேலூயா. எது கிடைக்குதோ அது வாங்கி கொடுக்க போகிறேன். ஏன்னா வசனத்தை என்ன சொல்கிறோமோ அதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், கீழ்ப்படி. எளியவர்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிந்த ஒரு சிறிய உதவி. ஆமாம், அப்படி மைண்டை நம்ம கொண்டு வரணும். அப்போ இந்த நாட்கள் இனி பகைஞர்களுக்கு நீங்கள் நீங்களாக்கப்படுவீர்கள். இனி வறுமைகள் உங்கள் வாழ்வில் வராது. இனி குறைவுகள் உங்கள் வாழ்க்கையில் வராது. இனி மன அழுத்தங்கள், மன வேதனைகள், மன உளைச்சல்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவான்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய். அழுது புலம்பின நாட்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அல்லேலூயா. இது வரைக்கும் அழுதுட்டே இருந்தோம், புலம்பிட்டே இருந்தோம். இனி வருகிற நாட்கள் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் மகிழ்ச்சியாக தேவ சமூகத்தில் இருக்கணும். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை மகிழ்ச்சியோடு துதித்து கொண்டே இருக்கணும், ஆராதனை செய்து கொண்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம சங்கீத தியானத்தில் வாசித்தோம், ஒரு நாளைக்கு 7 முறை துதிக்கிறாராம். அல்லேலூயா. நம்ம வாரத்தில் ஒரு நாள் இங்கே துதிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவர் ஒரு நாளைக்கு 7 நாளில் ஒரு டைம் துதிக்கிறது நம்ம, ஆனால் அவர் ஒரே நாளில் 7 டைம் துதிக்கிறாராம். அதனால தான் ஆடுகளுக்கு பின்னாடி அலைஞ்சிட்டு இருந்த அவரை கொண்டு போய் ராஜாவாக ஆண்டவர் வச்சார் தாவீதை. அல்லேலூயா. நான் எஸ்தரா புத்தகத்தை எழுதுனது வந்து தாவீது இல்லை, அவர் சங்கீதங்களை புத்தகத்தை எழுதினவர் வந்து தாவீது அல்ல. 119வது சங்கீதத்தை சொல்கிறேன், முழு சங்கீதத்தில் அதை வந்து 3-4 நபர்கள் சேர்ந்து எழுதுனாங்க. குறிப்பாக 119வது சங்கீதம் வந்து எஸ்ரா என்கிற ஒரு பிரதான ஆசாரியரை கொண்டு எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. எஸ்ரான்னு ஒரு பைபிளில் ஒரு புத்தகமே இருக்குல்ல, அவர் எழுதுனது தான் இந்த வார்த்தை. இப்போ அவர் சொல்கிறார், 7 நாள் என்ன பண்ணுறேன் நான், 7 நேரம் என்ன பண்ணுறேன், தேவனை துதிக்கிறேன். நான் சொல்கிறேன், பழைய ஏற்பாட்டிலேயே அப்படி துதிக்கிறாங்கன்னா கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால மன்னிக்கப்பட்டவர்கள். பாருங்க, போன வாரத்தில் ஒருத்தர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இல்லை, அந்த பேருக்கு கீழே ஒன்று வைப்பாங்க பார்த்தீங்களா? இப்போ என்னுடைய வாட்ஸ்அப்பில் கீழே பார்த்தீங்கன்னா கர்த்தரை நம்புகிற நான் செழிக்கிறேன் அப்படின்னு வச்சுருப்பேன். அது மாதிரி வைக்கிறவங்கள இப்போ மெர்சி வந்து my God is rich so I am rich அப்படின்னு வச்சிருக்கு. அது my God is rich மட்டும் தான் வச்சுச்சு. நான் தான் அதை எடிட் பண்ணி அதுக்கே தெரியாமல் ஸோ I am rich, உன்னுடைய காட் ரிச்சுங்கிறது ஓகே, அதனால எனக்கு என்ன பலன், அதனால நீயும் ரிச்சாக மாறுவ, அவ்வளோதான். அப்படி ஒரு சுவிசேஷத்தை சொல்லணும்னு சொல்லி எடிட் பண்ணி வச்சுட்டு அது மெர்சிக்கே தெரியாது, இனிமே தான் செக் பண்ணும். அலையலூயா. ஆமாம், அது மாதிரி அவர் ஒன்று வச்சிருந்தார். என்ன வச்சிருந்தாருன்னா, I am not perfect but forgiven அப்படின்னு வச்சார். I am not perfect but forgiven. நான் வந்து சரியானவன் அல்ல, ஆனால் நான் மன்னிக்கப்பட்டவன். எவ்வளோ நல்ல வார்த்தை பாருங்க. அதுதான் புதிய ஏற்பாட்டு சத்தியம். புதிய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லாருமே அப்படியே பர்ஃபெக்ட் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், இங்கே தான் என்னை பார்க்குறீங்க, அங்கே போனால் ஜாகின் நான்லாம் பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருப்போம். ஆமாம், அன்றைக்கி விஜய் பாட்டு ஒரு புது பாட்டு வந்துருந்துச்சு, அதுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன் விஜய் நானும், ஜாச்சி விஜய் நானும் இல்லை ஜாக்கின் நானும். அலையலூயா. ஆமாம், அப்படி தான் இருக்கும். அப்படி தான் பிள்ளைகளோட சந்தோஷமாக என்ன பண்ணிகிட்டு இருப்போம். ஆமாம், அவன் ஏதாவது ரொம்ப அடம் பண்ணானா அடிக்கிறதுலாம் இல்லை, அவன் முன்னாடி நின்று நாலு டான்ஸ் ஆடினான்னா வச்சுக்கங்க, அவனே அமைதியாக உட்காந்துருவான். ஆமாம், சிரிப்பாக அவன் தாங்க முடியாத ஒரு சிரிப்பாக மாறிடும். அதனால் அப்போ எப்படி இருக்கும் அந்த டான்ஸு நீங்கள் பார்த்துங்க. அலையலூயா. அது அவனை அமைதிப்படுத்துறதுக்கு அப்படி தான் நாங்கள் ஒரு சில காரியங்கள்லாம் வச்சுருக்கிறேன். ஆமாம், அப்படி அப்படி இருக்குது. அதனால் தேவ பிள்ளைகள் இப்படி மகிழ்ச்சியோடையே சந்தோஷத்தோடையே தேவனை சார்ந்து வாழ கற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைவுபடாது. நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், நீங்கள் சுகித்திருப்பீர்கள், உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பல சாட்சிகள் சொல்லிகிட்டே இருக்கலாம். போன வாரத்தில் போய் அக்ஷயாவுக்கும் ஜாகினுக்கும் ஸ்கூலில் அட்மிஷன் போட்டு வந்தோம். அங்கே இருக்கிற அரியலூரில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்கூலாக போய் விசாரித்தோம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலில் போனோம், மான்ட்ஃபோர்டுன்னு சொல்லி ஒரு ஸ்கூல். அங்கே போனால் எல்கேஜிக்கு 33,000 ரூபா கேட்குறாங்க வருஷத்துக்கு. அக்ஷயாவுக்கு 43,000 ரூபா கேட்குறாங்க. ஓ அப்படிங்களா, ஓகே, அப்புறம் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். வேறு ஒன்றும் இல்லை சார், இது மட்டும் நீங்கள் கட்டுங்க போதும்னாங்க. ஓகே ஓகே சார், ஆன்லைன்லலாம் அப்ளை பண்ணோம் அப்படின்னாங்க. ஓகே ஓகே, நான் வீட்டில் ஒய்ஃப்ட்ட கேட்டு வந்தாருன்ட்டு எஸ்கே பாய் ஓடியாந்துட்டேன். அப்புறம் ஒரு ஸ்கூலுக்கு போனேன், Nirmala matric higher secondary school. அங்கே போனால் அங்கே ஃபீஸ் ஓகேவாக இருந்துச்சு, 14,000 ரூபா 17,000 ரூபா ஜாகின்க்கு, அக்ஷயாவுக்கு 24,500 ரூபா. அது இல்லாமல் யூனிஃபார்ம்ஸ் அதெல்லாம் இருக்குது. தமிழ் மீடியம் படிக்க வைக்கணும்னா படிக்க வைக்கலாம், இருந்தாலும் பாவம் நம்ம பிள்ளைகள் இங்கிலீஷ் மீடியம் படிக்கட்டும். என்னையெல்லாம் எங்கள் அப்பா அம்மா செஞ்சு எனக்கு செஞ்ச ஒரு பெரிய விஷயமே என்னென்னா, என்னை இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சான். எங்கள் அம்மா இப்போ ஏதாவது என்னை திட்டும் போது கூட சொல்லுவாங்க, ஏ உன்னையெல்லாம் நான் இங்கிலீஷ் மெடிக்கல் படிக்க வச்சேன் தெரியுமா அப்படிம்பாங்க. இங்கிலீஷ் மெடிக்கலா அப்படின்னா என்னம்மா? அவங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் தான் இப்போ வரைக்கும் என்ன தான் வருது. உன்னையெல்லாம் நான் இங்கிலீஷ் மெடிக்கலில் படிக்க வச்சேன் தெரியுமா, என் 3 பொம்பளை பிள்ளைங்களையும் தமிழ் மீடியத்தில் போட்டுட்டு உன்னைய நான் இங்கிலீஷ் மெடிக்கலில் படிக்க வச்சேன், இங்கிலீஷ் மெடிக்கலில் படிக்க வச்சேனே சொல்லிட்டு இருப்பாங்க இப்போ வரைக்கும். ஆமாம், ஆனால் அப்போ இருக்கிறது கஷ்டம்தான். அப்போவே ஒரே பையங்கிறதுனால என்னை இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சாங்க. ஆனால் எனக்கு மட்டும் இங்கிலீஷ் மட்டும் தெரியலன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு பைபிளும் என்னால் ஒழுங்கா வாசிக்க தெரியாது, பிஸ்னஸும் என்னால் செய்ய முடியாது. நான் இப்போ பண்ணிட்டு இருக்கிற ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்க்கு 100% இங்கிலீஷ் தெரிஞ்சே ஆகணும். ஆமாம், இல்லைன்னா என்ன பண்ண முடியாது. இப்போ தான் எங்கள் அம்மா எனக்கு புரியுது. எங்கள் அம்மா சொன்ன, ஓ இதுக்கு தான் எங்கள் அம்மா என்னை இங்கிலீஷ் மெடிக்கலில் படிக்க வச்சுச்சா அப்படின்னு. அல்லேலூயா. ஆமாம், அப்படி அதனால் நான் சரி நம்மளை இங்கிலீஷ் மெடிக்கல் படிக்க வச்சாங்க, நான் பாரு அதை சொல்லி நானும் மெடிக்கல்னே சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் நம்ம பிள்ளைங்களையும் நம்ம எப்படி தான் படிக்க வைக்கணும்? இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கணும். சிபிஎஸ்சிக்கெலாம் போனோம்னா தாங்காது, அது வருஷத்துக்கு 1.5 லட்சம் 2 லட்சம்னு போயிட்டு இருக்குது. சரி, அட்லீஸ்ட் ஒரு மெட்ரிகுலேஷனாவது நம்ம படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் அந்த ஸ்கூலும் போனால் அவங்க பாதி ஃபீஸை முன்னாடியே கட்டுங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா பில்லை போடுறாங்க, 2 பேருக்கும் சேர்த்து இப்பயே கட்டணுன்ட்டு. அப்புறம் பார்த்தேன், அப்புறம் நமக்கேற்ற ஒரு ஸ்கூல் வீனஸ்ன்னு ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அங்கே போனால் அந்த அம்மா ரொம்ப அன்பாக டீச்சர் வரவேற்றாங்க. நான் சொன்னேன், அப்புறம் சொல்லி டீட்டெயிலாம் சொல்லிவிட்டு அந்த ஸ்கூலில் அவ்வளோ ஃபீஸ் கம்மியாக சொல்கிறாங்க, நீங்கள் என்ன அதிகமாக சொல்கிறீங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள ஃபீஸை கம்மி பண்ண வச்சுட்டு அதுலேயும் கம்மியாக கொடுத்துட்டு மாதம் மாதம் தான் சார் மேடம் நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சார் நீங்கள் மாதம் மாதமே கட்டுங்க சார் அப்படின்ட்டாங்க. அல்லேலூயா. நமக்காக வாசல்களை தேவன் திறப்பார். எனக்கு மாதம் மாதம் கட்டுறது ஈஸி, ஏன்னா நான் பிஸ்னஸ் பண்ணுறதுனால ஏதாவது ஒன்று பண்ணி லாபம் எடுத்து கட்டலாம். ஆனால் அசல்லேருந்து கட்டிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழல். ஆமாம், ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிறார். நான் இந்த வருஷம் அப்படி தான் நினச்சேன், படிக்க வைக்க முடியுமான்னு நினச்சேன். சில சமயம் தமிழ் மீடியம் போட்டுடலாமான்னு யோசித்தேன். ஆனால் ஆண்டவர் வாசல்களை திறப்பார். கடைசி நேரம் வரைக்கும் காத்திருக்கணும். சொல்லுங்கள், கடைசி நேரம் வரைக்கும் அவசரப்பட்டுறக்கூடாது. என்ன பண்ணிடக்கூடாது? அவசரப்பட்டு கொஞ்சம் காத்திருங்க. வாசல் உங்களுக்கு முன்பதாக அதுவே திறக்கும். இங்கே போய் கதவு உடச்சி கிடச்சி பார்த்துருப்பீங்க, திறக்கவே முடியாது. பார்த்துருக்கீங்களா? ஒரு சில நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒன்று அதை எதையும் பண்ணி செய்யணும்னு பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே நடக்காது. ஆனால் கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பீங்க பாருங்க, அதுவே அந்த காரியம் நடந்துடும் நம்மளுக்கு. அல்லேலூயா. அப்படி தான் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம். நீங்கள் இளைப்பாறுதல் அடைய வேண்டும். ரெஸ்ட் எடுங்க. என்ன எடுங்க? உங்கள் இருதயத்தில் கொஞ்சம் ரெஸ்ட், ரிலாக்ஸ் எடுங்க. அதை இதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக தேவ சமூகத்தில் இருங்க. ஆண்டவரே, நீ இதுவரை எனக்கு செய்ததற்கு உதவிகளுக்காக நன்றி, இனிமேல் செய்ய போகிற உதவிக்காக நன்றி. இந்த வாரம் வீட்டு பாடம் இதுதான். சொல்லுங்க, இதுவரை செய்த உதவிக்காக நன்றி, இனிமேல் செய்ய போகிற உதவிக்காக சொல்லுங்க, இதுவரை செய்த உதவிக்காக, இனிமேல் செய்ய போகிற உதவிக்காக. வார வாரம் வீட்டு பாடம் எழுதிட்டு வாங்க. அப்போ தான் நீங்கள் பாஸ் ஆக முடியும், அப்போ தான் முதல் மார்க் வாங்க முடியும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி செபிப்போம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உமது நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் தேவன் எங்கள் மகிழ்ச்சியையும் எங்கள் சந்தோஷத்தையும் எங்கள் சமாதானத்தையும் மட்டுமே விரும்புகிறவர். நாங்கள் சுகவீனம் இல்லாத, பலவீனம் இல்லாத ஒரு நல்ல ஆண்டவரே ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்பதற்காக கல்வாரி சிலுவையில் உம்முடைய இரத்தம் சிந்தப்பட்டது. இந்த நாளிலே நீர் எங்களோடு பேசினீர். இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வார்த்தையாக உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொன்னீர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேன்சல்ஸ்.
எல்லாவற்றையும் நான் கேன்சல் பண்ணி போடுகிறேன் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். நீர் சொன்னீர், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லைன்னு சொன்னீங்க. இவங்க வாழ்க்கையில் இன்றைக்கு திறந்திருக்கிற வாசல்கள், இன்றைக்கு உண்டாயிருக்கிற இந்த சின்ன சின்ன நன்மைகள் இனி அஸ்தமிக்கவே கூடாது. அது பெருகட்டும். சந்திரன் மறையவே கூடாது. மனதில் மகிழ்ச்சியையும் மனதில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீர் பெருக பண்ணுவீராக என்று சொல்லி செபிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பீராக. எங்கள் வாழ்க்கையில பாவம் என்கிற இருள் இருக்கக்கூடாது, பலவீனம் என்கிற இருள் இருக்கக்கூடாது, வறுமை என்கிற இருள் இருக்கவே கூடாது. ஆண்டவரே, நாங்கள் வாழ்ந்து சுகித்திருந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த வார்த்தையை ஆன்லைன் மூலமாக கேட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை சொந்தமாவதாக, துக்க நாட்கள் முடிந்து போவதாக இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா.